இலக்கணம். இந்த இலக்கணத்தை இரண்டாயிரம் ஆண்டு பழமையானதில்ல, ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையானது இந்த ஆற்றுப்படை நூல்களுக்கான இலக்கணம். அதை தொல்காப்பியரின் வாக்கியத்தின் மூலம் நம்மால் நிரூபிக்க முடியும். கூத்தரும் பாணரும் பொருணரும் விறலியும் ஆற்றிடை காட்சி உறழத் தோன்றி பெற்ற பெருவளம் பெறார்க்கு அறிவுரி சென்று பயன் எதிர சொன்ன பக்கமும். இந்த சென்று பயன் எதிர சொன்ன பக்கமும் அதுதான் ஆற்றுப்படையுடைய இலக்கணம். அதாவது கூத்தர், பாணர், பொருணர், விரலி இவங்க நல்ல இவங்க நாலு பேரும் ஆற்றிடை காட்சி உறழத் தோன்றி, அதாவது ஆற்று ஆறுனா வழின்னு அர்த்தம். ஸோ அவங்க போகிற வழியில் கண்ட காட்சியை உறழத் தோன்றி அப்படியே பிக்சரைஸ் பண்ணுற மாதிரி பெற்ற பெருவளம் பெறார்க்கு அறிவுரி, அவங்க பெற்ற பெரும் பரிசுகளை எல்லாம் பெறாமல் வராங்களே ஆப்போசிட்டில் அவங்களுக்கு எடுத்து சொல்லி சென்று பயன் எதிர சொன்ன பக்கமும்.